PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நடிகர் விஷால் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றியும் விஜய பிரபாகரனை பற்றியும் அற்புதமாக கூறியுள்ளார். தம்பி விஜய பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா சாதாரண ஒரு ஆள் கிடையாது, மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இருக்கும் காலகட்டத்தில் அரசியலுக்கு வந்தவர். எவ்வளோ பெரிய ஐடி ரேடு என்ன வந்தாலும், எவ்வளோ பெரிய முற்றுப்புள்ளி வந்தாலும், என்ன வந்தாலும் வா பார்த்துக்கலான்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியமான ஒரு மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கல்யாண மண்டபத்தை இடித்தாலும் இடிங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, பார்த்துக்கலான்னு அப்படி ஒரு ஜாம்பவான் என்று நடிகர் விஷால் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவரை மாதிரி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறக்க முடியாது. எனக்கு என்ன ஒரு கவலைன்னா, நல்லவங்க ஏன் சீக்கிரம் இறந்துருந்தாங்கன்னு ஒரு பெரிய ஒரு கவலை. நிறைய ட்ரிப்பு யோசிப்பேன் கடவுள்கிட்ட, என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் ப்ரேயர் பண்ணியிருக்கேன், அழுதுருக்கிறேன் அவர் இறந்ததுலேருந்து. இவரெல்லாம் இன்னொரு 10-15 வருஷம் வாழ வேண்டிய ஆள், கடவுள் இப்படி நல்லது செய்வார், சீக்கிரம் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு சொல்லி ரொம்ப மன வருத்தப்பட்டிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டாக பேசக்கூடியவர், ஓப்பன் டாக்காக பேசக்கூடியவர் தான் விஜயகாந்த் அவர்கள். எனக்கு விஜயகாந்த் அண்ணனை ரொம்ப பிடிக்கும். ஒரு டயத்தில் அரசியல் களத்தில் அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணேன், அண்ணே கேப்டன் அண்ணே உங்களுக்கு தாமனே என் ஓட்டு அப்படின்னு சொன்னோடனே, ஏய் விஷாலு இப்படிலாம் பேசக்கூடாது ஃபோனில் அப்படின்னு சொல்லி கேப்டன் அப்படியே பேசி வச்சுட்டாரு. நீ வீட்டுக்கு வா, இதனால் வீட்டில் பேசிக்கலாம், ஃபோனில் பேசக்கூடாது, நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்படி பேசினார். அப்படி ஒரு நல்ல மனிதன். அந்த மனிதனை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ விஷயங்களை அவரை பற்றி சொல்லலாம். ஏன்னா நான்லாம் இப்போ வந்தவன், விஜயகாந்த் சார் அந்த காலகட்டத்திலேருந்து அவ்வளோ செஞ்சுருக்கிறாரு. எவ்வளோ செஞ்சார் நம்ம சொல்கிற அளவுக்கு எண்ணில் அடங்காத அளவு நல்லது செஞ்சுருக்கிறாரு. அரசியல் களத்துலேயும் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் அவங்களோட அப்பாவோட இடத்துக்கு கரெக்டாக அவங்கள நம்பி ஒரு கூட்டமே இருக்குது. அந்த கூட்டத்தை கட்டி காத்து பாதுகாப்பாக கொண்டு வர்றது விஜயபிரபாகரன் அவருக்கு அவரை பெரிய ஒரு பொறுப்பு. அவங்க கட்சியை கொண்டு வர்றதுக்கு கட்டாயம் அந்த பையன் நல்ல வழியாக கொண்டு வருவாப்புல. அவரோட ஸ்பீச் எல்லாமே நல்லா இருக்கும் விஜயபிரபாகரன் என்று விஷால் கூறியுள்ளார். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த அரசியல் கட்சியை இனிமேல் முன்னோடியாக கொண்டு வரப்படுறது விஜயபிரபாகரன் அவர் தான். கேப்டன் அண்ணனை பொறுத்த வரைக்கும் நடிகர் சங்கம் என்பது அவர் பேர் வைக்கணுமா என்பது எல்லாரும் தீர்மானம் பண்ணிட்டு தான் இது பண்ணுவோம். அவர் பேர் வைக்காமல் எப்படி நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அவர்கள் சொல்கிறார். கட்டாயம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பேரை தான் நடிகர் சங்கத்திற்கு வைப்போம். அவ்வளோ பெரிய ஒரு நல்ல மனிதன், எனக்கு பிடித்த மனிதன் என்று கூறி.